ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இனிய காலை வணக்கம். இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்களே பார்த்து தெரிஞ்சுங்க இது எந்த இடம்னு சொல்லிட்டு. ஸோ வந்து வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வேலு சாத்துறாங்கன்னா.
ஓகேவா? வணக்கம் மக்களே. இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாகையில் புகழ்பெற்ற நம்மளோட murugan பெருமாளின், அதாவது சிக்கல் சிங்காரவேலன் கோயிலோட தைப்பூசம் இன்னைக்கு எல்லா பக்த கொடிகளும் எல்லா தமிழர்களும் ஒன்றிணைந்து எல்லாருமே வந்து சாமி சாமி சாரி சாமி தரிசனம் எல்லாரும் பெற்றிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
தைப்பூசம் இது சிக்கல் சிங்காரவேலன் கோயில். எவ்வளோ க்ரௌடு பாருங்க.
இப்போ நம்ம வந்திருக்க இடம் தான் சிக்கல் சிங்காரவேலன் கோயில்.
இன்னைக்கு தைப்பூசம் முருக
இந்த கோயில் தெரியாத ஆட்கள் யாருமே இருக்க மாட்டாங்க, எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரியும்.
முருகனை, அதாவது சிங்க சிங்காரவேலன் சாமியை வந்து தரிசிக்க ஏகப்பட்ட பேர் வந்திருக்காங்க.
நாம் இன்னைக்கு வந்து தைப்பூசம், அதாவது முருகனோட முருகனுக்கு உகந்த நாள் இன்னைக்கு வந்து நம்ம வந்து சாமி கும்பிட வந்திருக்கோம். ஆமாங்க, நாம் அங்கே தான் பார்த்துட்டு இருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாகை நாகப்பட்டினம் நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட் சிக்கலுங்கிற எங்கள் ஊரில் இருக்குது. ஸோ வந்து அந்தோட வீடியோ தான் நான் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். யாரெல்லாம் சிக்கல் சிங்காரவேலன் கோயிலுக்கு வந்திருக்கீங்களோ எல்லாரும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முருகனை முருகனை பிடித்திருந்த அனைவர் அனைத்து நண்பர்களுக்கும் நீங்களும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ வந்து பக்த கொடிகள் அனைத்து அனைத்து நண்பர்களும் தமிழர்கள் அனைவர்களும் ஒன்றிணைந்து எல்லாரும் இன்றைக்கி வந்து சாமி கும்பிட முருகனை தரிசனிக்க ஏகப்பட்ட பேர் வந்திருந்தாங்க. ஸோ வந்து அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ நான் கவர் பண்ணது முருகனோட ஆலயம், அதாவது கொஞ்சம் பேக் பேக்லேருந்து வந்திருக்கேன். கொஞ்சம் ஃப்ரண்ட் சைடு வந்து பாருங்கள். இன்றைக்கி வந்து ஏகப்பட்ட பேர், அதாவது வந்து சா சாமிக்கு அர்ச்சனை பண்ண சாமி கும்பிட்றதுக்காக கிட்டத்தட்ட க்ரௌடு சரியான க்ரௌடாக இருந்துச்சு.
கோயிலும் சரியான
ஓகேவா? அதையும் மீறி நம்ம போயிட்டு வந்து இன்றைக்கி நல்லா நல்லபடியாக வந்து முருகனை தரிசித்து அர்ச்சனை பண்ணிட்டு முருகனை முருகனோட தரிசனம் கண்டிச்சு சரி நம்மளுக்கு கிடச்சிச்சு. ஸோ அந்த வீடியோ நம்ம பார்த்துட்டோம். இப்போ வந்து என்ட்ரன்ஸ் ஏரியா நம்ம அப்படியே நெருங்கி அப்படியே போயிட்டே இருந்தோம். பார்த்தீங்கன்னா க்ரௌடு செம்ம க்ரௌடு. வேணா காமிக்கிறேன் பாருங்க. ஓகேவா? ஒரு பக்கம் அன்னதானம் பயங்கரமாக கொடுத்துருந்தாங்க. இன்னொரு பக்கம் வந்து புளியோதரை, அப்புறம் இன்னொரு டொமேட்டோ ரைஸ்ன்னு சொல்லிட்டு சும்மா எல்லாருக்கும் தட்டி நல்லா பயங்கரமாக சாப்பாடெலாம் செலிப்ரேஷன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. செலிப்ரேஷன் I think அன்னதானம் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லோரும் எல்லா மக்களும் அதை வாங்கி வாங்கி நல்லா சாப்பிட்டாங்க. ஓகே, நாங்களும் அதே மாதிரி நாங்களும் நல்லா சாப்பிட்டோம். ஓகேவா? கூட்டம் சரியான கண்ட்ரோல் பண்ண முடியாத கூட்டம் உள்ளே இருந்துச்சு. ஏன்னா கூட்டம்னா I think சாமி கும்பிட்றதுக்கு, அதாவது அர்ச்சனை பண்ணுறதுக்கான கூட்டம் செம்ம ரொம்ப நேரமாச்சு. காலையில் போனவங்க கிட்டத்தட்ட வந்து ரெண்டு மணி மூணு மணி அந்த மாதிரிக்கெல்லாம் வந்து உள்ளே போய் தாம சாமி தரிசனம் பெற்றிருக்காங்க. ஓகே, பரவாயில்ல, இருந்தாலும் பாருங்கள்.
அன்னதானம் தம்பி ஒருத்தர் வந்துட்டாரு.
இப்போ வந்து அதில் இல்லாமல் போலீஸ் பந்தோபஸ்தெல்லாம் ஏகப்பட்டது இருந்துச்சு.
ஆ
உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் ஒரு இடத்துல வந்து இது அன்னதானம் வந்து வண்டியில் வச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ வந்து தெரிஞ்ச ஆளுகள்லாம் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
ஆ
ஓகே, சந்தோஷம்.
வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான்.
அப்படியே நேராக போனோம். உள்ளே போனீங்கன்னா வந்து இது வந்து என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி போகிறோம். அங்கேயே வந்து உள்ளே கிட்டத்தட்ட வந்து ஒரு வழி, ரெண்டு வழி, மூணு வழியா நாலு வழி இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. பட்டு மேலே எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா நீங்கள் எதுவும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சிக்கல் சிங்காரவேலன் கோயிலை பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் அதாவது வரலாறு தெரிஞ்சால் அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
தம்பி பாருங்க, இதுதான் வந்து சிக்கல் சிங்காரவேலன் கோயில். ஆ
முருகப்பெருமான் murugan எல்லோருக்கும் தமிழ் கடவுள், எல்லோருக்கும் பிடித்த கடவுள். ஓகே, வந்து அதுக்காக வந்து தைப்பூசனாலுமே கண்டிப்பாக முருகனை தரிசிக்க ஏகப்பட்ட பக்தர்கள், தமிழர்கள் எல்லாரும் வந்து ஒன்றிணைந்து சாமி தரிசனம் கண்டிப்பாக ஒவ்வொரு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் murugan கண்டி murugan கோயில் ஏகப்பட்டது இருக்குது. அங்கங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக சாமி கும்பிட்டுருப்பீங்க. இப்போ ஓகே, நல்லது. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே வந்து கோயிலேருந்து முன்னாடியே இதுலேருந்து பெரிய ரோ, பய பயங்கரமான ரோ ஒன்று இருந்துச்சு. அதுலேருந்து காற்று ரொம்ப நேரம் வந்து பக்தர்கள்லாம் காத்திருந்து போயிட்டு murugan ஐ போய் தரிசித்து வந்தார்கள்.
அப்பா ஆட்டங்க.
பார்த்தீங்கன்னா பக்தர்கள்லாம் எவ்வளோ பேர் வந்து காத்திருந்து வந்து முருக முருக கடவுளை வந்து வணங்குறதுக்கு ஏகப்பட்ட வந்தாங்க. ஓகே, பாருங்கள் கோயில் வந்து இது வந்து ரொம்ப பெரிய தலங்க, பெரிய கோயில். ஆனால் இது எத்தனை ஏக்கர்னு எனக்கு சரியாக தெரில, அதுவும் தெரிஞ்சால் எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த murugan ஓட வரலாறு யாருக்காச்சும் தெரிஞ்சால், இந்த சிக்கல் singaravelan கோயிலோட வரலாறு தெரிஞ்சால் அதையும் நீங்கள் கொஞ்சம் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள் நண்பர்களே. ஓகேவா? நம்ம வந்து நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட் தான், பட் வந்து நம்மளும் போயிருக்கோம். இருந்தாலும் வந்து ஓகே டன் அப்படியே இருந்துச்சுட்டு நம்மளும் வந்து அதோட வந்து நேராக அர்ச்சனை சீட்டை வாங்கிட்டு, சரி அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு அதோட வந்து நேராக வந்து க்யூவில் வந்து பூந்தாச்சு. பூந்து போயிட்டுருக்கோம்.
பிரபு போயிட்டு.
எடுத்துட்டு நான் வீடியோ எடுத்துட்டேன். ஓகே நண்பர்களே, அதோட வந்து நம்ம வந்து சாமி தரிசனம் முருகப்பெருமானோட அருளை பட்டு அர்ச்சனையும் பண்ணியாச்சு. அதோட வந்து நம்ம வந்து உள்ளே வந்துட்டு கோயிலோட உள்ளே வந்ததுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிட்டுருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். சிக்கல் singaravelan கோயில் யாருக்காச்சும் தெரியாமல் இருந்ததுன்னா உள்ளே எப்படி இதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். நீங்கள் அதையும் பாருங்கள். ஓகேவா? இது சுற்றி பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஏன்னா வந்து பழங்காலத்து கோயில் அப்படியெல்லாம் வந்து பழங்காலத்தில் கட்டியிருக்காங்கங்கிறது வந்து நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கங்க நண்பர்களே. ஓகேவா? நான் காமிக்கிறேன் உங்களை இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். கோயில் பார்க்குறது ரொம்ப குளம், அது வந்து கோயில் குளங்கிறது ரொம்ப பெருசு. ஓகேவா? இதையும் பாருங்கள் நண்பர்களே. எப்படி பழங்காலத்து கோயிலுங்கிறது வந்து எப்படியெல்லாம் வடிவமைச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்களே வந்து பார்த்து தெரிஞ்சுங்க நண்பர்களே. ஓகேவா? நல்லபடியாக வந்து சாமி சுற்றி பார்த்தாச்சு, மன நிம்மதியாக இருந்துச்சு. அதோட வந்து சாமி கும்பிட்டுட்டு நல்லபடியாக வந்து செத்த நேரம் நானும் என் ஃப்ரெண்டு வந்து நான் நானும் என் ஃப்ரெண்டு தான் வந்தோம். நல்லா சாமி தரிசனம் நல்லபடியாக கிடச்சிச்சு. அப்படியே சாமி ஃபுல்லாக கும்பிட்டுட்டு ஃபுல்லாக வந்து கோயிலையும் சுற்றி பார்த்துட்டு ஒரு ரவுண்டு ஒன்று அடிச்சுட்டு கீழே உட்காந்து தளத்தில் உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு மன திருப்தியாக இருந்துச்சு. நல்லபடியாக தைப்பூசத்தை வந்து இன்றைக்கி வந்து சாமி தரிசனம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. நீங்கள் யாரெல்லாம் கோயிலுக்கு போனீங்க, என்ன என்ன சாமிக்கிட்ட வேண்டிட்டீங்க, உங்களுக்கு நல்ல விஷயமே நடக்கணும்னு சொல்லிட்டு நான் இறைவனிடம் பா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களே கொஞ்சம் பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் வந்து யாரும் வந்து சிக்கல் singaravelan கோயில் தெரியாமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து உள்ளே இருக்கிற விஷயங்களை நான் கண்டிப்பாக கவர் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. ஓகேவா?
இதுவரை நீங்கள் ஃபுல்லாக என்னோடய வீடியோ முழுசாக கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து ஒரு அதிசயம். இது சிக்கல் singaravelan கோயில்லாம் மேக்ஸிமம் இது அறுபடையில் வராதுன்னு நினைக்கிறேன். சம்திங் நம்மளுக்கு பக்கத்தில் வந்து சிக்கல் singaravelan கோயில் இருக்குது, அதுக்கு ஒரு எட்டுக்குடி சுப்பிரமணிய சுவாமி murugan கோயில் இருக்குது. ஸோ அது இல்லாமல் வந்து அதோடு சுற்றி பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து உள்ளே வந்து புக்கெல்லாம் இருந்துச்சு, murugan ஐ பற்றிய விஷயங்கள்லாம். ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம சூப்பராக வந்து சிக்கல் singaravelan கோயிலை நம்ம அழகாக சுற்றி பார்த்தாச்சு. தா சாமி தரிசனமும் அர்ச்சனை பண்ணியாச்சு நல்லபடியாக. ஓகே நண்பர்களே, இந்த இந்த Thai posam சூப்பராக நிறைவு பெற்றது. ஓகே நண்பர்களே, நீங்கள் சிக்கல் singaravelan கோயில் தெரியலனா ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா நீங்கள் சப்போர்ட் நண்பர்களே. பாய்.